ஆதித்யா தொலைக்காட்சியின் ஒட்டுமொத்த ரசிக பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆதித்யா என்றாலே நகைச்சுவை, நகைச்சுவை என்றாலே ஆதித்யா. இந்த தொலைக்காட்சியில் பார்க்க வருகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் பிபி ப்ரெஷர்லாம் ஏறவே ஏறாது, எல்லாமே நார்மலாக இருக்கும். ஏன்னா சிரிச்சாலே மனுஷனுக்கு பல நோய் இன்னைக்கு விட்டு போயிருச்சுன்னு அர்த்தம். நடுவர்களே, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒரு பெருமைகள் இருக்கு. அதில் நம்ம அந்த கோயம்புத்தூர் அந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் ஒரு பெருமை இருக்கும். உங்களுக்கு தெரியுமா? நான் இங்கே வந்து தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வரிசையாக சொல்லி வரேன் கேளுங்க. திருநெல்வேலிக்கு அல்வா, திருப்பதிக்கு லட்டு, திண்டுக்கலுக்கு பூட்டு, திருப்புவனத்துக்கு பட்டு, திருப்பூருக்கு பனியன், திருவாரூருக்கு தெரு, திருப்பாச்சிக்கு அருவா, மதுரைக்கு மறிக்கொழுந்து, மானாமதுரைக்கு மல்லிகைப்பூ, மாயவரத்து கருவாடு, மார்த்தாண்டத்துக்கு தேனு, மணப்பாறைக்கு முறுக்கு, பழனிக்கு பஞ்சமிர்தம், பத்தமடைக்கு பாயி, பண்ருட்டிக்கு பலாப்பழம், பவானிக்கு சமுக்காலம், பட்டுக்கோட்டைக்கு பாட்டு, உறையூருக்கு சுருட்டு, உடன்குடிக்கு கருப்பட்டி, ஊத்துக்குளிக்கு வெண்ணெய், ஊட்டிக்கு வரிக்கி, அரியலூருக்கு கொத்தமல்லி, ஆலங்குடிக்கு நிலக்கடலை, அதிராம்பட்டினத்துக்கு புரோட்டா, சாத்தூருக்கு காரச்சவு, சேலத்துக்கு மாம்பழம், சிவகாசிக்கு வெடி, தருமபுரிக்கு புளி, தஞ்சாவூருக்கு கதம்பம், கொடைக்கானலுக்கு பேரிக்கா, கும்போணத்துக்கு வெற்றில, குடியாத்து நுங்கு, கரூருக்கு கொசுவலை, பொள்ளாச்சிக்கு தேங்காய், நீலகிரிக்கு தைலம், ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பால்கோவா, நாகப்பட்டினத்துக்கு கோலா மீன், வேதாரத்துக்கு உப்பு. இந்த ஊர் மக்களுக்கு நட்புயா. ஏன்னா எந்த மக்களிடத்துல நட்பு இருக்குதோ அவங்க தான் வாங்கண்ணா போங்கண்ணா அப்படின்னு பேச மரியாதை கொடுத்து பேசுவாங்க. நம்ம நாட்டில் இருக்கிற தமிழே ரொம்ப மரியாதை கொடுத்து பேசக்கூடிய ஒரு Tamil இருக்குன்னு சொன்னால் அதுதான் கொஞ்சம் தமிழாக கொங்கும் Tamil. எந்த தமிழாலும் மறக்கலாம், ஆனால் கொங்கு Tamil யாராலும் மறக்க முடியாது. இன்னைக்கு கோயம்புத்தூர் என்றாலே குளு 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 குளுன்னு இருக்கும். நான் வந்து பார்க்குறேன் கோயம்புத்தூர்ல இன்னைக்கு குளு குளுன்னே இல்லை, அப்படியே காலமே இன்னைக்கு மாறி போச்சு. ஒரு அம்மாவுக்கு மத்தியானம் ஒரு மணிக்கு பார்க்குறோம் கொண்டை பிடிச்சி எரியுது வெயில்ல. ஏன்னா அவ்வளோ ஹீட் இன்னைக்கு இன்னைக்கு வந்து வெப்பநிலை மாறிக்கிட்டு இருக்குது. அப்போ இயற்கையாக மாறும்போது நம்ம மாறினா என்ன? ஒரு காலத்தில் புறாவை தூது விட்டாங்க, புறா கிட்ட லெட்டரை கொடுத்து விட்டாங்க. அவன் நம்மளால என்ன பண்ணா லெட்டரை வாங்கிட்டு புறாவை அடிச்சு சமைச்சு சாப்பிட்டான். புறாவுனால பெரிய சண்டையே வந்திருக்கும், ஒரு பெரிய போரே வந்திருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணா கடிதம் மூலியமா லெட்டர் அனுப்புனான். அந்த கடிதம் கொடுத்துறது எப்போ பொண்ணு கொடுக்க வேண்டிய சேர வேண்டிய ஆள் கடையில கையில போய் சேராது. அந்த கடிதம் புள்ள கையில சேரனா புள்ளையோட அப்பன் கையில போய் கிடைக்கும். அது ரெண்டு குடும்பத்துக்கு பெரிய சண்டையை உண்டு போனோம். அப்போ ஒரு நாட்டுல இருந்து பிரச்சனை இருந்துச்சு, ஒரு வீட்டுக்கு பிரச்சனை இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பிரச்சனை வராமல் பார்க்கறதுக்கு என்னன்னு பார்த்தா அதுதான் செல்போனை கண்டுபிடிச்சான். யார்கிட்ட பேசணுமோ கரெக்டாக அவங்கள்ட்ட வீடியோ காலில் முகத்தை பார்த்து பேச ஆரம்பிச்சான். அப்போ வளர்ச்சி இன்னைக்கு வந்திருக்குதா இல்லையா? ஒரு காலத்தில் பாருங்க, ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும்னா இந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னு கல்யாணம் பண்ணாமே வச்சிருந்தாங்க, செவ்வாய் தோஷம் இருக்குன்னு. ஆனா இன்னைக்கு வளர்ச்சியினுடைய காரணத்தை பாருங்க, செவ்வாய் கிரகத்திலே இன்னைக்கு கல்யாணம் பண்ற அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்துருக்கிறான். அப்ப இன்னைக்கு அது பெரிய வளர்ச்சி இல்லையா? அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு எல்லா பெண்களுக்கும் பாருங்க, எல்லா பெண்களுக்குமே செவ்வாய் தோஷம் பிடிச்சது மாதிரி எல்லா பெண்களுமே வாய் செவ்வாயா தான் இருக்கு. எல்லாம் லிப்ஸ்டிக் அடிச்சுட்டு வருது, எல்லாம் வாய் செவ்வாயா தான் இருக்கு. ஒரு காலத்துல பாருங்க, பெண்கள் வந்து தலை சீவுறதுலேயே நம்மளுடைய பண்பாடை வச்சான். அந்த காலத்துல பெண்கள் வந்து தலை சீவரான்னு வச்சுங்களேன், உண்மையிலே பெண்களை போல சரிசமமா எதையுமே பிரிக்க முடியாது. இந்த சீப்பு எடுத்து மூக்குக்கு நேரம் வச்சு அப்படி விட்டாங்கன்னு வச்சுங்களேன், தலைக்குல அப்படி ஓன்னு போனால் அப்படி பாம்பன் பாலம் தலையை பழக்கம்னு சொல்லுவோம், டபார்னு பழக்கம்.
அது என்னன்னு கேட்டால், ஒரு பக்கம் பிறந்த வீடு, இன்னொரு பக்கம் புகுந்த வீடு. இந்த பிறந்த வீட்டுக்கும் இந்த புகுந்த வீட்டுக்கும் இடையில ஒரு குங்கும பொட்டு வைப்பாங்க. அது என்ன தெரியுமா அந்த குங்கும பொட்டுக்கு அர்த்தம்? இந்த பிறந்த வீட்டுக்கும் இந்த புகுந்த வீட்டுக்கும் எந்த ஒரு சண்டை வந்தாலும் இந்த குங்குமத்தின் நிறமான ரத்தத்தை சிந்தியாவது என் குடும்ப மானத்தை காப்பாற்றுவேன் என்பதற்காக வைக்கிற போட்டு தான் அந்த குங்கும பொட்டு. ஆக இன்னைக்கு இந்த கலாச்சாரம் அந்த பண்பாடு இன்னைக்கு வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்போ எங்கள் ஊரில் ஒரு பொண்ணு பார்த்தேன், இது மாதிரி வகிடு எடுத்து நல்லா அற்புதமாக தலை சீ பண்ணிச்சு. ஏன்க்கா அப்படி தலை சீட்டு போறியா, ஒரு பக்கம் பிறந்த வீடு ஒரு பக்கம் புகுந்த வீடு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த அக்கா சொன்னிச்சு, இது பிறந்த வீடு கிடையாது புகுந்த வீடு கிடையாது, இது ஈரும் பேனு டிராபிக் ஜாம் இல்லாமல் போகிறதுக்கு எடுத்து விட்டுருக்கேன் அப்படின்னுச்சு. ஏன்னா இன்னைக்கு அப்படிலாம் இருக்கிறாங்க.
இங்கே ஒரு ஆளுக்கு சந்தேகம் வந்துருச்சு, இது பிறந்த வீடு இது பூந்த வீடுனா கொண்ட என்ன சின்ன வீடான்னு கேட்கக்கூடாது.
ஆ அது கூட்டு குடும்பம்.
அது வேற இது வேற. ஏன்னா எல்லா சந்தேகத்தையும் நம்ம இப்போ தீர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்.
ஆமாம்,
ம் ம்
அது கூட்டு குடும்பம். ஏன்னா இப்போ பேச பார்த்தா பார்த்தாங்க, அந்த காலத்தில் தாவணி பாவாடையில் பெண்கள்லாம் அழகாக இருந்தாங்க அப்படின்னு பேசலாம். ஆனால் அன்னைக்கு தாவணி பாவாடையில் அழகாக இருந்தாங்கன்னா அன்னைக்கு தாவணி தனியாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அதை தான் சால்னு எங்கள் பெண்கள் சுடிதாரை போட்டு சா தாவணியை சாலாவே போட்டுட்டு போகிறாங்க. அது இன்னைக்கு வளர்ச்சி இன்னைக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுறாங்களே, அந்த கல்யாணம் பண்ணுறதுல இன்ன வரைக்கும் எத்தனை தான் பெண்களை வந்து ஜீன்ஸ் போட்டு போடலாம், டிஷர்ட் போடலாம். ஆனால் கல்யாண மணவரையில் இன்ன வரைக்கும் பட்டு புடவை கட்டி பட்டு வேஷ்டி கட்டி தானே பண்பாடு கலாச்சாரம் மரம் இன்ன வரைக்கும் தாலி கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ எப்படி வளர்ச்சி தேய்கிறதுன்னு சொல்லலாம் நீங்கள்? அதே போல் பார்த்து
உண்மையிலே உண்மையிலே அந்த வேட்டிக்குள்ள மகிமை யாருக்கா தெரியுமா?
ஆ
வேட்டி இப்போ சேலை கட்டுறீங்க, அதை கூட விடுங்க.
ஆ
வேட்டி வந்து இப்போ சேலை வந்து அவங்க கட்டுற சேலை அவங்க மட்டும் தான் கட்ட முடியும். ஏன்னா சைஸ் இருக்குது. அவங்க போடுற அந்த ப்ளவுஸுக்கு வந்து ஒரு நம்பர் இருக்குது. அவங்க தவிர யார் மகளோ இல்லை அம்மாவோ போட முடியாது.
ஆ
ஆனால் வேட்டி என்ன தெரியுமா? வேட்டிக்கு அளவே கிடையாது. யார் வேணாலும் அந்த வேட்டியை கட்டலாம்.
ஆமாம்.
அண்ணன் கட்டலாம், அப்பா கட்டலாம், சின்னப்பை கட்டலாம். பார்த்தீங்களா? அதாங்க தமிழனுக்குள்ள ஒரே அடையாளம். எத்தனை கோடி பேர் இருந்தாலும் தமிழன் தனியாக அடையாளம் சொல்கிறது அந்த வேட்டி தான். வேட்டி கட்டுற சார் நீங்கள் தமிழா அப்படின்னு கை கொடுப்பான். பார்த்தீங்களா?
கல்யாணத்தில் அந்த தாலி கட்டும் போது நாதஸ்வரம் வாசிப்பாங்க. அந்த நாதஸ்வரம் வாசிக்கிறதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, பிபி ஊதுறதுன்னு சொல்லுவாங்க. என்னைக்கு நம்ம பிபி ஊதுறாங்கன்னா அன்னைக்கே மாப்பிள்ளைக்கு பிபி ஏறி போயிடும். அது ஒரு விஷயம். ஆனாலும் அந்த கல்யாணம் முடிஞ்சு அந்த முந்தானை முடிஞ்சு பத்து விரல் இருக்கு, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் பத்து விரல் இருக்கு. ஆனால் அந்த பத்து விரல்ல இந்த விரலை கோர்த்து விடலாம், இந்த விரலை கோர்த்து விடலாம், இந்த பெருவிரலை கோர்த்து விடலாம். ஆனால் இதெல்லாம் கோர்த்து விட மாட்டாங்க. இந்த பத்து விரல்ல பெண்ணுக்குள்ள குறைவான விரல் இந்த சுண்டி விரலும், மாப்பிள்ளைக்குள்ள குறைவான விரல் இந்த சுண்டி விரலும் கோர்த்து அந்த அக்னி சாய்ச்சா சுத்த விடுவாங்க. ஏன் தெரியுமா? கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி பெண்ணுக்கிட்ட ஆயிரம் குறை இருக்கலாம், கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை கிட்ட ஆயிரம் குறைகள் இருக்கலாம். ஆனா அந்த குறைகளை மறைத்து வாழ்வதுதான் வாழ்க்கை என்று சொன்னோமா நம்மளுடைய தமிழை. அதை இன்னைக்கு பண்பாடு கலாச்சாரம் மாறாமல் இன்ற வரைக்கும் அந்த சுண்டி விரலை கோர்த்து தானே அக்னி சாத்தியா சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல எப்படி வளர்ச்சி இன்னைக்கு கலாச்சாரம் தேய்கிறதுன்னு சொல்ல முடியும்? அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு தீபாவளியாக இருந்தாலும் சரி, பொங்கலாக இருந்தாலும் சரி, பண்டிகை காலம்னு ஒன்று வந்துட்டா சென்னையில் இன்னைக்கு ஐடி படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரி, இன்னைக்கு கிராமத்துக்கு அந்த விழாக்களை கொண்டாட வரார்கள். கலாச்சாரம் முக்கியம் என்று. அதை விட வேற என்னங்க வேணும் கலாச்சாரம் வளர்ந்ததுக்கு?
ஒரு மசூதி கட்டுனா இஸ்லாமியர்கள் சந்தோஷப்படுவார்கள், ஒரு சர்ச்சு கட்டுனா கிறிஸ்தவர்கள் சந்தோஷப்படுவார்கள், ஒரு கோவில் கட்டினால் இந்து சந்தோஷப்படுவார்கள், ஆனால் ஒரு பள்ளிக்கூடம் கட்டினால் கடவுளே சந்தோஷப்படுவார். ஆனால் அன்றைக்கு இது எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், அன்றைக்கு பள்ளிக்கூடங்களே இல்லை. இன்றைக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் பள்ளிக்கூடங்கள் வந்துவிட்டது. அன்றைக்கு ஒரு காமராஜர் தான் இருந்தார். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் காமராஜர் ஆகி கல்விக்கூடம் கட்டுறார்கள், கல்லூரி கட்டுறார்கள், பல்கலைக்கழகங்கள் கட்டுறார்கள். ஆக இன்னைக்கு எந்த விதத்தில் பார்த்தாலும் Tamil கலாச்சாரம் வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது, தளரவில்லை. இந்த தேய்கிறது என்று பேசுகிறவர்கள் சொல்றேன், வாழ்க்கை என்பது சுவையானது. உங்கள் அறியாமையால் வாழ்க்கையை கசப்பாக்கி விடாதீர்கள் என்று கூறி Tamil கலாச்சாரம் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இடமும் இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொடுத்த நேரத்துக்குள்ளே சரியாக முடிக்கிறது ஒரு பேச்சாளருக்கு முக்கியமான வலிமை. அது அழகாக செஞ்சுருக்காரு. எல்லாம் சொல்லி வந்தார் பார்த்தீங்களா? முன்னாடி என்ன பள்ளிக்கூடம் எங்கேயாவது இருந்துச்சா? நல்லா சொன்னார். அதே போல் எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும். கடவுளே சொன்னார், எப்பா ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்கள் கஷ்டங்கள்லாம் ஒரு பையில போட்டு கொண்டு வாங்கப்பா. அந்த தம்கமயத்துக்கு வந்துக்கன்னா காலைல பார்த்தா அவ்வளோ பெரிய கூட்டம். ஒருத்தன் மஞ்சள் பையில வச்சிருக்கான், ஒருத்தன் பெரிய பை, ஒருத்தன் சாக்கில் வச்சுக்கிட்டு நிற்கிறான். இந்த கூட்டத்துக்கு இடையில ஒருத்தன் எதுவுமே இல்லாமல் அப்படி ஸ்மோக் பண்ணிக்கிட்டு இருந்தான். கடவுளுக்கு ஆச்சரியம், எப்பா எங்கே ஓம் பிரச்சனையை எல்லாம் வச்சிருக்கேன், நீ மட்டும் அசால்ட் வந்துக்கிட்டு இருக்க, எங்கே லாரியில் ரெண்டு லோடு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு. இப்போ என்ன அர்த்தம்? கஷ்டம்லா மனுஷனே சொல்ல முடியாது. ஆனாலும் கல்வி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, மருத்துவம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, இதெல்லாம் எங்களுக்கு வளர்ச்சி தானே. ஆனால் கலாச்சாரம் அப்படின்னு பார்க்குறப்ப எங்கள் தாத்தா அந்த மண்ணை தோண்டினார், தங்கம் கிடைத்தது. எங்கள் கொள்ளு தாத்தா அந்த மண்ணை தோண்டினார், நிலக்கரி கிடைத்தது. எங்கள் அப்பா அந்த மண்ணை தோண்டினார், என்ன கிடைச்சது? வெடிகுண்டு கிடைச்சது. நான் இந்த மண்ணை தோண்டும் போது மண்டை ஓடு கிடைத்தாலும் கிடைக்கும். எப்படி கழிஞ்சிக்கிட்டே வருவார், எங்கே பார்த்தாலும் தீவிரவாதம். இதான் Tamil ஆரோக்கியமா அப்படின்ட்டு கொந்தளிச்சு பேசுறதுக்கு தான் முதல் மேடை. அவர் முதல் மேடை மாதிரி தெரியல, அழகாக பேசுவார் நம்புகிறோம். விமல் வளர்ந்து வரக்கூடிய இளம் பேச்சாளர், இளம் முதுகலை பட்டதாரி, அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வரவேற்றுருங்க.